வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா வாழைக்காய் கோலா உருண்டை தான் பார்க்க போகிறீங்க. வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் வறுவல் தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி கோலா உருண்டை செஞ்சு கொடுங்க. பசங்க அது உண்மையாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நல்லா காரசாரமாக நான் எப்படி வீடியோவில் பண்ணியிருக்கேங்க அதே போல் நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. கழுவிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு நான் மூணு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வச்சு இதை வந்து எடுத்துக்கலாம். நான் விசில் வந்தோடனே கா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கடாய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு அந்த வெங்காயங்கள் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கணக்க வேணால் கொஞ்சம் போதும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். நான் சின்ன வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் கட் பண்ண வேண்டிய தேவையில்லை, நம்ம அப்படியே தான் இதை போட்டு இது பண்ண போகிறோம். மிக்சரில் அரைக்கிறபடியாக அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா போடுங்க. அடுத்தது ஒரு அஞ்சு பூண்டு, அப்புறமா இஞ்சி ஒரு துண்டு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு போடுங்க. வந்து நல்லா பச்சை வாடை போகும் வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்துருங்க. கூடவே ஒரு ரெண்டு நெட்டி கருவேப்பிலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை. ஓகேயா, பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா வதக் இந்த மாதிரி நல்லா இது பண்ணுங்க. இப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அந்த வாசனை வரும் பாருங்கள். அதில் நம்ம ஒரு கைப்பிடி தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இந்த தேங்காயை வந்து நல்லா வதக்குங்க.
நல்லா பச்சை வாடனை போகும் வரைக்கும் வதக்குங்க. உண்மையாகவே அதில் தேங்காய் பழம் போட்டதுக்கப்புறமா ஸ்மெல்லு பாருங்கள், செமையாக அது அரோமா வந்து அவ்வளோ ஒரு அருமையான ஒரு அமோ அரோமா கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஸ்டேஜில் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம், அப்புறமா இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு. நம்ம ஆல்ரெடி வாழைக்காயில் நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால் இப்போவும் வாழை போட்டு ஒரு கொஞ்சோண்டு கொத்தமல்லியம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். பார்த்திங்களா, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். பார்த்தீங்களா, வாழைக்காய் வந்து நல்லா மிக்சியிலேருந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்போக் வச்சு ஸ்பூனால் எடுத்திங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த தோல் வந்து வந்துடும். பார்த்தீங்களா, ஈஸியாக இருக்கும், நமக்கு சூடெல்லாம் தேவையில்லை. இப்போது இந்த வாழைக்காயை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி மசிப்போம். நான் ஃபுல்லாக மசிச்சுட்டு காமிக்கிறேன். வாழைக்காய் வந்து நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாம் எண்ணெய் போட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி உங்கள் சைஸுக்கு த கோலா உருண்டையால மீடியமாக இருந்தால் தான் இருக்கும். இந்த மாதிரி உருட்டை பிடிங்க. பிடிச்சிட்டு காமிங்க. பிடிச்சிட்டு காமிக்கிறேன். அப்போ தான் நான் எண்ணெயை மட்டும் எண்ணெய் சட்டி மட்டும் காமிக்கணுமா? ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம இதில் போடலாம்.
தெரிக்குமான்ட்டு பயமா இருக்கு.
வாய்ஸ் போட்டு ஓகே, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ வந்து நான் இது வந்து ஒன்று ஒன்றா திருப்பி விட போகிறேன். பார்த்து பொறுமையாக பண்ணுங்க, உடச்சிடாம இந்த மாதிரி திருப்பி விடுங்க. பாருங்கள், ஒரு வாழைக்காயில் எத்தனை கோலா உருண்டை பண்ணுறேன்னு உண்மையாகவே.
இப்போ பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நம்ம திருப்பியாச்சு. இல்லை இப்போ ரெடி ஆச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒன்று ஒன்றா நல்லா எண்ணெயை வடித்து இறக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு எப்படி இருக்கும்னு ச கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்க, பிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்து அன்பும் ஆதரவும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.